இன்னைக்கு எல்லாம் சபைக்குள்ள வந்து குப்பை, மொத்த குப்பையும் இருக்கு. இதுல என்ன தப்புங்கிறான் அவன். சுயநீதிக்காரன் அவன், அவன் நீதிமான். ஏதோ நாலு பேருக்கு சாப்பாடு போட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் நம்பிட்டு இருக்கிறான். ஏழைகளுக்கு உதவணும்னு வேதம் சொல்லுது. ஆனால் நீங்கள் சரியில்லாமல் அவனுக்கு உதவி பிரயோஜனம் இல்லை. நீங்க வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு அந்த வட்டியை வாங்கி ஒருத்தனுக்கு ஏழைக்கு சாப்பாடு போட்டால் கணக்கு கால்குலேட் ஆகும்னு எவனும் நினச்சிக்க கூடாது. அப்படி ஆகாது. நாம தனிப்பட்ட முறையில் கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்கணும். யோசிச்சு பாருங்க. சகேயு சொல்றாரு, எவனிடத்துல அநியாயமாய் நான் வாங்கியிருப்பேன், ஆனால் நாளத்தனையாய் திருப்பி தருகிறேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, சகேயு சொல்றார், என்னிடத்தில் இருக்கிற பாதியை வித்து தரித்திரர் கொடுக்கிறேன். சகேயு தூரத்திலிருந்து இயேசுவை பார்க்கும்போது ரட்சிப்பு வரவில்லை. இயேசு சகேயுவை பார்த்து இறங்கி வான்றார், ரட்சிப்பு வரவில்லை. சகேயு இயேசுவோடு கூட நடந்து போகிறார், ரட்சிப்பு வரவில்லை. எப்பொழுது இந்த மனம் திரும்புதல் சகேயுக்குள்ள வந்ததோ ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ரட்சிப்பு என்பது உன் தனிப்பட்ட காரியத்தை குறித்து இருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கிறீங்கிறதா ரொம்ப முக்கியம். யாரை வேணாலும் நீங்க ஏமாத்திரலாம், கர்த்தரை ஏமாற்றவே முடியாது.